தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி. இப்பயிற்சி நவீன தொழில்நுட்ப யுக்திகளை பயன்படுத்தி சாமானியவர்களுக்கும் எளிதில் புரியும்படி வடிவமைத்துள்ளோம். பொதுவாக பயிற்சியில் பங்கு பெற வந்திருப்பவர்களில் இருவிதமான கேள்விகள் இருக்கும். முக்கியமாக இத்துறையில் அனுபவம் இல்லாத பலருக்கு இக்குறுகிய காலத்தில் நகை மதிப்பீட்டாளர் ஆக முடியுமா என்பதும், இத்துறையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு பல வருடம் நகை தயாரிப்பு தொழிலில் உள்ள எங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்துவிடப் போகிறார்கள் என்பதுமாக இருக்கும். இவ்விரு சாராருக்கும் இப்பயிற்சி எவ்வளவு எப்படி உதவியாக இருக்கும் என்பதை பார்ப்போம். கோல்ட் ஸ்மித்திங், ஸ்டோன் செட்டிங் போன்ற பயிற்சிகளை வெற்றிகரமாக முடிக்க குறைந்தபட்சம் ஆறு மாதங்களேனும் தேவைப்படும். அதுவே தங்க நகை தயாரிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா பயிற்சிகளையும் வெற்றிகரமாக முடிக்க மூன்று வருடங்கள் வரை தேவைப்படும். ஏனெனில் இப்பயிற்சிகள் அனைத்தும் கைவினை சம்பந்தப்பட்ட பயிற்சியாக உள்ளது. ஆனால் நீங்கள் கலந்து கொள்ளப் போகும் நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி என்பது முழுமையான கைவினை பயிற்சி அல்ல. நீங்கள் இந்த பயிற்சியில் எந்த நகையையும் தயாரிக்கப் போவதில்லை. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட நகைகளை மதிப்பிடப் போகிறீர்கள். இப்பயிற்சியில் நான் சொல்வதை உள்வாங்கி நகையை உரசி மதிப்பிட மட்டுமே போகிறீர்கள். இப்பயிற்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான் அறிமுகப்படுத்திய போது இப்பயிற்சியின் காலம் பத்து நாட்கள் என்றும் நாளொன்றுக்கு மூன்று மணி நேரம் என்றும் நிர்ணயித்திருந்தேன். நவீன தொழில்நுட்பத்தை உட்படுத்த ஆரம்பித்த பிறகு எளிமையாக நான் சொல்ல விரும்புவதை கொண்டு செல்ல முடிவதால் இப்பயிற்சியை குறுகிய கால பயிற்சியாக மாற்றி அமைத்துள்ளேன். நகை தயாரிப்பு பயிற்சிக்கு ஆறு மாதம் முதல் மூன்று வருடங்கள் வரை கால அளவு தேவைப்படுகிறது. ஆனால் அதை மதிப்பிட தங்கம் மற்றும் தங்க நகை சார்ந்த விஷயங்கள் தெரிந்திருந்தால் போதுமானது. ஆகையால் இந்த கால அளவு என்பது போதுமானதாக அமைந்துள்ளது. இப்பயிற்சியில் இரண்டு விஷயங்கள் சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கும். ஒன்று, நகையை உரசி தரம் பார்க்கக்கூடிய விதம். இரண்டு, நகையில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்கள், முத்து, பவழம் ஆகியவற்றின் எடையை குறைக்கக்கூடிய விதம். இவ்விரண்டு விஷயங்கள் இப்பயிற்சியில் சிறப்பு வாய்ந்த விஷயங்களாக அமைந்துள்ளது. இது என்ன சிறப்பு வாய்ந்த விஷயம் என்று பார்த்தால், பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பு நகைகளில் செம்பு, வெள்ளி மட்டுமே கலந்து நகைகள் தயாரித்து வந்தனர்.
இப்படி தயாரிக்கப்பட்ட நகைகளை உரைக்கல்லில் உரசி நைட்ரிக் அமிலமும் உப்பு தண்ணீரும் பயன்படுத்தி அதனுடைய தரத்தை கண்டுபிடித்து வந்தனர். ஆனால் இப்பொழுது நகைகளில் செம்பு, வெள்ளி, துத்தநாகம், நிக்கல், பலாடியம், இண்டியம் போன்ற கலவைகள் கலந்து நகைகள் தயாரிக்கப்படுகின்றது. இப்படி தயாரிக்கப்பட்ட நகைகளை தரம் பார்க்கும் பொழுது அனுபவம் வாய்ந்த நகை மதிப்பீட்டாளர்களும் பல தவறுகள் இழைப்பதை நாம் பார்த்து வருகின்றோம். ஏனெனில் பழைய முறையில் இந்த உலோகக் கலவைகளை நாம் பரிசோதிக்கும் பொழுது அதனுடைய நிற மாற்றங்கள் வேறு விதமாக அமைகிறது. உதாரணத்திற்கு எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய இரண்டு விதமான நகைகள். ஒன்று, முதல் நகையில் அதனுடைய கலவை தங்கம், வெள்ளி, செம்பு என்று வைத்துக்கொள்வோம். இதனுடைய தரம் எண்பது சதவீதம். இரண்டாவது நகை இதனுடைய தரமும் எண்பது சதவீதம். ஆனால் இந்த நகையின் கலவை தங்கம், வெள்ளி, செம்பு, துத்தநாகம் என்று வைத்துக்கொள்வோம். இப்படி இருவிதமான உலோக கலவை கலந்த நகைகள் நம்மிடம் உள்ளது. ஆனால் இரண்டு நகைகளின் தரமும் எண்பது சதவீதம். ஆனால் அதனுள் இருக்கக்கூடிய கலவைகள் வேறு வேறு. முதல் நகையை நாம் உரசி நைட்ரிக் அமிலம், உப்பு தண்ணீர் பயன்படுத்தி பரிசோதிக்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அதனுடைய நிறமாற்றம் ஒரு விதமாக அமையும். இரண்டாவது நகை தங்கம், வெள்ளி, செம்பு, துத்தநாகம் கலந்த இந்த நகையை உரசி நைட்ரிக் அமிலமும் உப்பு தண்ணீரும் பயன்படுத்தி பரிசோதிக்கும் போது இதனுடைய நிறமாற்றம் வேறு விதமாக அமைகிறது. இதனால் வெவ்வேறு உலோக கலவை கலந்த நகைகளை பரிசோதிக்கும் பொழுது அனுபவம் வாய்ந்த நகை மதிப்பீட்டாளர்களும் தவறு இழைப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு நாங்கள் ஆடிட் அப்ரைசிங் சேவையை சில வங்கிகளுக்கு செய்து வருகின்றோம். இதில் கடந்த ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரம் கணக்குகள் பதிமூன்றாயிரம் கணக்குகளுக்கு மேலாக தரம் குறைந்த மற்றும் போலி நகைகள் இருப்பதை கண்டுபிடித்துள்ளோம். இந்த நகைகளை பரிசோதித்தது ஏற்கனவே இத்துறையில் அனுபவம் உள்ள நகை மதிப்பீட்டாளர்களே. அப்பொழுது அவர்களுக்கு அனுபவம் இல்லையா என்று கேட்டால் அவர்களுக்கு அனுபவம் உள்ளது. பழைய விஷயங்களில் தங்கத்தில் வெள்ளி செம்பு கலந்த விஷயங்களை அவர்களால் சுலபமாக பரிசோதிக்க முடிகிறது. ஆனால் இப்பொழுது தங்கத்தில் வெள்ளி, செம்பு, துத்தநாகம், இண்டியம், பலாடியம், நிக்கல் இவைகளை அலாய் என்ற பெயரில் கடைகளில் வாங்கி இவர்கள் கலந்து நகைகளை தயாரிக்கின்றனர்.
இப்படிப்பட்ட நகைகளை அனுபவம் வாய்ந்த நகை மதிப்பீட்டாளர்களும் பரிசோதிக்கும் பொழுது தவறுகள் இழைக்கின்றனர். ஆகையால் இப்பயிற்சியில் பழமையான பரிசோதிக்கும் உரசும் முறைகளை மாற்றி அமைத்துள்ளோம். நாங்கள் எவ்வாறு இப்பயிற்சியில் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோமோ அதன்படி நீங்கள் செய்தால் சுலபமாக எந்தவித உலோக கலவையாக இருந்தாலும் அதனுடைய தரத்தை மிக மிகச் சுலபமாக உங்களால் கண்டறிய முடியும். இதற்கு அனுபவம் வேண்டுமா? தேவை கிடையாது. கல்வி தேவையா? தேவை கிடையாது. வயது வரம்பு இருக்கிறதா? தேவையில்லை. உங்களுடைய கவனம், சிந்தனை, பார்வை ஒரு இடத்தில் செலுத்தினால் மிகவும் சுலபமாக இப்பயிற்சியை வெற்றிகரமாக முடிக்க முடியும். இப்பயிற்சியில் இரண்டாவதாக உள்ள சிறப்பான ஒரு விஷயம் கற்களின் எடையை கழித்தல். நீங்கள் நாற்பது கிராம் எடை கொண்ட கல் பதித்த ஒரு நகையை கொண்டு போய் ஒரு மதிப்பீட்டாளரிடம் கொடுத்தால் அவர் அந்த நகையில் உள்ள கற்களினுடைய எடை நான்கு கிராம் என்று சொல்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதே நகையை கொண்டு போய் இன்னொரு நகை மதிப்பீட்டாளரிடம் கொடுத்தால் அவர் ஐந்து கிராம் என்று சொல்வார். இன்னொரு நகை மதிப்பீட்டால் மூன்றிலிருந்து நாலு கிராம் என்று சொல்வார். ஒவ்வொரு நகை மதிப்பீட்டாளர்களும் கற்களின் எடையை குறைக்கும் பொழுது அவர் அவர்களுடைய அனுபவத்துக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு எடையை கூறுவதை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லும் எடை என்பது அவர்கள் யூகித்து சொல்லும் எடை. நீங்கள் அந்த நகையில் உள்ள கற்களை எடுத்து எடை போட்டு பார்க்கும்பொழுது இவர்கள் சொன்ன எடையும் அந்த கற்களுடைய எடையும் வேறு விதமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஏனெனில் இவர்கள் யூகித்து சொல்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்வது யூகித்து சொல்ல வேண்டாம், சரியாக கணக்கிட்டு சொல்வதே முறையாக அமையும். உதாரணத்திற்கு நாற்பது கிராம் கல் பதித்த நகையை ஒரு வங்கியின் ஒரு கிளையில் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவர் ஒரு மதிப்பும், அதே வங்கியின் மற்றொரு கிளையில் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவர் வேறு ஒரு மதிப்பும், அதே வங்கியின் இன்னொரு கிளையில் கொண்டு போகும்போது அவர் வேறொரு மதிப்பும் கொடுத்தால் இது முறையாக அமையுமா? கிடையாதல்லவா? ஆகையால் இந்த மதிப்பு என்பது ஒரு வங்கி என்றால் எந்த கிளையில் கொண்டு போய் கொடுத்தாலும் அதன் மதிப்பீட்டாளர்கள் ஒரே மதிப்பை கொண்டு வர வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் யூகித்து செய்யும் பொழுது அது சரியாக அமையாது. கற்களுடைய எடையை கணக்கிட்டு சுலபமாக நாம் குறைக்க முடியும். ஆகையால் நான் சொல்லும் முறை என்பது கணக்கிட்டு எடையை குறைக்கக்கூடிய முறை. இது எப்படி செய்வது என்றால், கற்கள், முத்து, பவிழம் ஆகியவற்றின் எடையை குறைக்க சுலபமாக ஒரு வழியை கொடுத்துள்ளேன். ரெடி ஸ்டோன் வெயிட் ரெக்னர் என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளேன். இதன் மூலமாக கற்களுடைய அளவு, அதனுடைய அடர்த்தியை பொறுத்து கற்களுடைய எடை மாறுபடுவதினால் சுலபமாக கணக்கிட்டு அதனுடைய எடையை குறைக்க முடியும். கற்களில் வெள்ளை கற்களுடைய எடை ஒரு விதமாக இருக்கும், சிகப்பு கற்களுடைய எடை வேறு விதமாக இருக்கும். நிறங்கள் மாற மாற கற்களுடைய எடையும் மாறும். கற்களுடைய வடிவம் மாறும்பொழுது அதனுடைய எடை மாறும். முத்து உடைய எடை வேறு விதமாகவும், கற்களுடைய எடை வேறு விதமாகவும், கருகமணியுடைய எடை வேறு விதமாகவும் அமைகிறது. இவற்றின் எடையை சுலபமாக நாம் கணக்கிட்டு குறைக்கக்கூடிய வகையில் இந்த ரெக்னர் என்பதை நான் செய்து அறிமுகப்படுத்தியுள்ளேன். இதன் மூலமாக ஆறாவது படிக்கக்கூடிய ஒரு இளம் சிறார் கூட நகையில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்களை கணக்கிட்டு கழித்துவிட முடியும். அதனுடைய எடை, நகையில் உள்ள கற்களுடைய எடை சரியாக அமையும். ஏனெனில் நாம் இந்த இடத்தில் யூகித்து அசம்ஷனில் செய்யவில்லை, முழுக்க முழுக்க கணக்கிட்டு செய்கிறோம். இவ்வாறாக இம்முறையில் நீங்கள் கற்களுடைய எடையை கழித்து நகையை மதிப்பிடும் பொழுது அதனுடைய மதிப்பு என்பது சரியாக அமையும். நாம் இப்பயிற்சியில் அமிலம் மூலமாக அதனுடைய தரத்தை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, நாம் கற்களுடைய எடையை கழிப்பதாக இருந்தாலும் சரி, நாம் சில நவீன யுத்திகளை கையாண்டு சரியான முறையில் நாம் இப்பயிற்சியை கொண்டு செல்ல உள்ளோம். இப்படி செய்வதனால் எளிமையாக எல்லோருக்கும் புரியும்படி அமைந்துள்ளது. இப்படி எளிமையாக உங்களுக்கு புரியும்படி அமைய வேண்டுமென்றால் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிகவும் அவசியமாக உள்ளது. ஒத்துழைப்பு எந்த விதத்தில் ஒத்துழைப்பு என்று பார்த்தால், முதல் விஷயம், உங்களுடைய அலைபேசிகளை கண்டிப்பாக அணைத்து வைக்க வேண்டும். இரண்டு, எல்லா நாட்களும் இப்பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டுமா? இப்பயிற்சியில் ஒரு நாள் விடுப்பு எடுத்துக் கொள்ளலாமா என்றால், இப்பயிற்சி என்பது எப்படி நாங்கள் வடிவமைத்துள்ளோம் என்றால், முதல் ஒரு மணி நேர வகுப்பு இரண்டாவது மணி நேர வகுப்பின் தொடர்ச்சியாக உள்ளது. இந்த இரண்டு மணி நேர வகுப்பு என்பது மூன்றாம் மணி நேர வகுப்பின் தொடர்ச்சியாக உள்ளது. நீங்கள் ஒருவேளை முதல் மணி நேர வகுப்பில் கலந்து கொள்ளாமல் விட்டால் இரண்டாவது மணி நேர வகுப்பு புரியாமல் போகலாம். இரண்டாவது மணி நேர வகுப்பில் கலந்து கொள்ளாமல் விட்டால் மூன்றாவது மணி நேர வகுப்பு என்பது புரியாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஒருவேளை ஒரு நாள் முழுவதும் கலந்து கொள்ளவில்லை என்றால் மறுநாள் வகுப்பு கண்டிப்பாக புரியாமல் போகும். ஆகையால் தொடர்ச்சியாக இப்பயிற்சியில் கலந்து கொள்ளும்படி பார்த்து கொள்வது நல்லது. பயிற்சியில் கலந்து கொள்ளும் பொழுது நீங்கள் உங்களுடைய கவனம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய பார்வை ஒரு இடத்தில் செலுத்தி முழுமையாக இந்த பயிற்சியை நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது சுலபமாக நகை மதிப்பீட்டாளராவது என்பது உறுதி.